தலையங்கம்: சபர்மதி ராஜியின் முறிவு. சுயராஜ்ய கட்சியாருக்கும் பரஸ்பர ஒத்துழைப்பாளர்களுக்கும் வெளிப்படையாய் உள்ள வித்தியாசமெல்லாம் என்னவென்றால், கவர்மெண்டார் இணங்கி வந்தால் 1000 5000 சம்பளமுள்ள உத்தியோகங்களை ஏற்றுக்கொள்வது என்பது முன்னவருக்கும், கவர்மெண்டார் எவ்வளவு இணங்கி வருகிறார்களோ அவ்வளவுக்கு தகுந்தபடி 1000 5000 சம்பளமுள்ள உத்தியோகங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்வது என்பது பின்னவருடையதுமான வெளிப்படை கொள்கைகள் ஆகும். இந்த கொள்கைக்கும் மிதவாதம், ஜஸ்டிஸ், பெசன்ட் அம்மையார் ஆகியோர்களுடைய கட்சி கொள்கைக்கும் யாதொரு விதமான வித்தியாசமும் வெளிப்படையாகவும் இல்லை, ரகசியமாகவும் இல்லை. சுயராஜ்ய கட்சிக்கும் மேற்கண்ட மற்ற கட்சிகளுக்கும் அந்தரங்கத்தில் யாதொரு விதமான வித்தியாசமும் இல்லை. சுயராஜ்ய கட்சி சாத்தமுதில் மல அமுது விழுந்துவிட்டது, வடிகட்டினா போல் வாறு என்பது போல் கவர்மெண்டார் இணங்கி வந்தால் உத்தியோகம் ஏற்றுக்கொள்வது என்று சொல்லுவது ஓட்டர்களை ஏமாற்றுவதற்கு தமிழ்நாட்டு ஐயங்கார் கோஷ்டிகள் செய்த சூழ்ச்சியே அல்லாமல் வேறல்ல. ஏனென்றால் அவர்கள் தமிழ்நாட்டில் ஜஸ்டிஸ் கட்சியாரைப் போலவும் மிதவாத கட்சியாரைப் போலவும் தாங்களும் உத்தியோகம் பெற்றுக்கொள்ளுவதற்கு வந்துவிட்டோம் என்று சொன்னால் பாமர ஜனங்கள் ஏமாறமாட்டார்கள் என்று நினைத்து அதற்காக கண்டுபிடித்த தந்திரமாகும். இந்த தந்திரக்காரரே சுயராஜ்ய கட்சியிலும் காங்கிரசிலும் ஆதிக்கம் செலுத்துகிறவர்கள் ஆனதினால் அவைகளிலும் தங்கள் தந்திரங்களை நிறைவேற்றிக் கொண்டார்கள். பம்பாய்க்காரரும் மகாராஷ்டிரக்காரரும் இவர்களைப் போலவே உத்தியோக வேட்டைக்காரர்கள் ஆனதினாலும் அங்குள்ள பாமர ஜனங்களை ஏமாற்றுவதற்கு இவ்வளவு தந்திரம் வேண்டியதில்லை ஆனதினாலும் அவர்கள் இவர்களுடைய தந்திரத்தை வெளிப்படுத்த முன்வந்தார்கள். அவர்கள் கட்சி வளர்க்க ஆரம்பிக்கவே அவர்களை எதிர்த்து நிற்க யோக்கியதை இல்லாத சுயராஜ்ய கட்சியார் பம்பாய் மராட்டா மாகாணக்காரர்களின் காலுக்குள் நுழைந்து அவர்களுடன் ராஜி செய்து கொள்ள சபர்மதி ஆசிரமத்தின் பெயரையும் மகாத்மாவின் பெயரையும் உபயோகப்படுத்திக் கொண்டு புது திருடன் பழைய திருடன் ஆகிய இருவரும் இனிமேல் திருடப்போவதில் ஒரே முறையைத்தான் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஆளுக்கொரு முறையை அனுசரித்து ஒருவருக்கொருவர் காட்டிக் கொடுக்கலாகாது என்ற ராஜிக்கு வந்தார்கள். இந்த ராஜியை மேற்கண்ட திருட்டில் பங்குள்ளவர்களெல்லாம் ஆனந்தமாய் பாராட்டினார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலுள்ள பங்குக்காரர்களுக்கு இதற்கு முன்னமேயே மூக்கு அழுகிப் போயிருந்தபடியினால் இந்த ராஜியை பாராட்ட ஆரம்பித்தால் மூக்கில் புழு உண்டாகிவிடுமோ என்று அஞ்சி அந்த ராஜியை ஒப்புக்கொள்ள மனமில்லாதவர்கள் போல் பொய்யழுகை அழுதார்கள். தமிழ்நாட்டுக்கு பெரிய சந்தோஷ சமாச்சாரம் கொண்டு வருவது போல் இந்த ராஜி சங்கதியை கொண்டு வந்த ஐயங்கார் கோஷ்டிக்கு தமிழ்நாட்டு பங்குக்காரர்களின் அழுகை பெரிய ஆபத்தை உண்டாக்கிவிட்டது.
இவ்வெச்சரிக்கையை தூக்கிக் கொண்டு மறுபடியும் அகமதாபாத்துக்கு ஓடினார்கள். தலைவர் பண்டித நேருவை பிடித்து ஒரு கரணம் போடச் சொன்னார்கள். அவர் அப்படியே ஒரு அந்தர் அடித்தார். இந்த அந்தரை ஜெயகர் கெல்கர் கூட்டத்தார் மதிக்காமல் அவரவர் கையாலானதை அவரவர் பார்த்து கொள்வது என்பதன் முடிவின் பேரில் ராஜி முறிந்தது என்கிற பெயரோடு கலைந்து விட்டார்கள். இந்த ராஜி முறிவுக்கு பண்டித நேரு ஒரு சமாதானம் சொல்லுகிறார். அது எதுபோல் என்றால், தேங்காய் திருடுவதற்காக ஒரு திருடன் தென்னை மரத்தின் மேல் ஏறினான். மரக்காரன் கண்டு கொண்டவுடன் திருடன் தானாகவே கீழே இறங்கி வந்தான். மரக்காரன் திருடனை பார்த்து, ஏன் மரத்தின் மேல் ஏறினாய் என்று கேட்டான். திருடன் கன்று குட்டிக்கு புல்லு பிடுங்கப் போனேன் என்று சொன்னான். மரக்காரன் தென்னை மரத்தின் மீது புல் ஏது என்று கேட்டான். திருடன் அதனால்தான் கீழே இறங்கி வந்துவிட்டேன் என்று சொன்னான். அதைப்போல் பண்டித நேரு என்கிற பிராமணர் சமாதானமும் தமிழ்நாட்டு ஐயங்கார் என்கிற பிராமணர் சமாதானமும் இருக்கிறது. பண்டித நேரு யோக்கியமான நிலைமையில் இந்த சமாதானம் செய்து கொண்டிருப்பாரேயானால் தனது சமாதானத்தை தன்னை பின்பற்றுவோர் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவுடனே தலைமை பதவியிலிருந்து விலகியிருப்பார். இதுதான் சுயமரியாதைக்கு லட்சணம். அதை விடுத்து நான் அப்படி நினைத்தேன், இப்படி நினைத்தேன், கன்றுக்குட்டிக்கு புல்லு பிடுங்க போனேன், இல்லாததால் திரும்பி வந்துவிட்டேன் என்று சொல்லுவது சுயராஜ்ய கட்சியின் யோக்கியதையை பற்றியும் அது பிராமணருடைய கட்சி என்பதாகவும் அது யோக்கியமான கட்சி அல்லவென்றும் நாம் இதுவரையிலும் எழுதியும் பேசியும் வந்ததை வெட்ட வெளிச்சமாய் மெய்ப்பிடித்து காட்டிவிட்டது என்றே திருப்தியடைகிறோம். குடிஅரசு தலையங்கம், மே 9, 1926.